ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று தேதிய கடிதப்படி முதல்வரின் வாக்குறுதி, முதல்வரின் வாக்குறுதி, பணிநிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய், செய், பணி நிரந்தரம் செய்.
ஹலோ தம்பி சார், இந்த யூவி சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒன்று கனெக்ட் பண்ணிக்கோங்களா?
வேண்டாமே,
கனெக்ட் பண்ணிக்கப்பா. ஸ்லக் நேம் தூய்மை பணியாளர்கள் ப்ரொடெஸ்ட். மேடம் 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 கொஞ்சம் சொல்லுங்க.
பறிக்காதே, பறிக்காதே, எங்கள் தலைவர் பாரதி.
நைட்ல நாய் மாரி வலிச்சுன்னு போவாங்க. இப்போ நைட்ல ஒரு மணிக்கு இட்டுன்னு வந்து நடு ரோட்ல இட்டு வந்து விடுறாங்க இந்த பொம்பளைங்களை. என்னதான் இந்த சென்னை மாநகராட்சி நடக்குதுன்னு எங்களுக்கே தெரியல. இட்டுன்னு போறாங்கல்ல, ஒண்ணு ஜெயில போட்டுருங்க போறோம். எங்களுக்கு தேவை வேலை தானே கேக்குறோம், வேற எதுனாவா கேக்குறோம்? வேலை கேட்கறது கூட எங்களுக்கு உரிமை இல்லையா? இந்த நாட்டுல வேலை கேட்கறதுக்கு உரிமை இல்லையா? பதினாறு வருஷம் சர்வீஸ், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பதினாறு வருஷம் சர்வீஸ் ஆளுங்களே முறை முறைக்கு இட்டு போறாங்க, வலிக்கிறாங்க. இந்த கை எப்படி வருமா வலிக்குது, வலிச்சது பொம்பளை ஆம்பளைய வலிச்சது, கை அப்படி வலிக்குது. நேத்துல இருந்து நேத்துல இருந்து நாங்க இருக்கிறோம் உண்ணாவிரதம். ஆனா மனசாட்சி இல்லாத பண்ற அரசாங்கம் எங்க போனாலும் தொடரும். எங்க உயிரே போனாலும் எங்களுக்கு தேவை வேலை. எங்களுக்கு வேலை கிடைக்கிற மட்டும் எவ்வளவு ஆனாலும் அந்த போராட்டம் தொடரும், தொடராம நிக்காது. நேத்திட்டுன்னு போய் நாலு செவுத்துல தான் பண்ணோம். அதுக்கிட்டுன்னு போயிட்டு நாயில அப்படியே அந்த கையை அப்படியே புடிச்சி வலிச்சு தர தர தரன்னு ஈத்துன்னு போறாங்க. ஈத்துன்னு போய் வச்சாங்க. வச்சாங்கல்ல, என்ன பண்ணோம்? பொம்பளைல ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணோம். நைட்டு ஒன்றரை மணி இட்டுன்னு வந்து ரோட்ல இட்டுன்னு வந்து விட்டு போறோம். எங்க போக முடியும் பொம்பளைங்க? எங்க போக முடியும்? ஆ இந்த இங்க சென்ட்ரல் ஆண்ட ஒருத்தர் அங்க வேச இது வேண்ட எங்க கொருக்குப்பேட்டில் எடுத்துன்னு போய் பாதி பேர் அங்கங்க ரோட்ல நடு ரோட்ல இட்டுன்னு போய் இறக்கி வச்சுட்டு போறாங்க. அரெஸ்ட் பண்றாங்கல்ல, எங்க இட்டுன்னு வந்து விடணும்? ஒண்ணுன்னா வீட்டாண்ட விடணும். நடு ரோட்ல இட்டுன்னு விட்டா என்ன அர்த்தம்? மனசாட்சி கிடையாது அந்த அரசாங்கத்துக்கு. மனசாட்சின்றதா இல்லையா? ஒரு செயின் திருடினவன துப்புரவு தொழிலாளர் சென்ட்ரல் அந்த முதலமைச்சர் காதுக்கு போச்சு இல்ல, போச்சு இல்ல. இப்பயும் அந்த முதலமைச்சர் காதுக்கு போல. எதுக்கு போல? ஒரு செயின் நாங்க தானே எடுத்து கொடுத்தோம். அது சொல்லி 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 சொன்னாங்க. அதே போலீஸ் தானே அமிச்சாங்க. அந்த மாதிரி நாங்க பிடிக்கிறது அதே போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணலாம்ல, ஏன் பண்ண மாட்டாங்க? எதுக்கு பண்ண மாட்டாங்க? இதே மாதிரி தான் அரெஸ்ட் பண்ணினே இருப்பாங்களா? எங்களுக்கு இதான் விடுதலை?
சொல்லிட்டு நேற்று ஹைகோர்ட்டு கிட்ட போயிட்டு
கோர்ட்டுக்கிட்டு போறேன்னு சொன்னாங்க. கோர்ட்டுக்கிட்டு போனா ஒன்றரை மணி கோர்ட்டு வாசல் இட்டு வந்து விடுறாங்க.
நாங்க நம்ப
கீழே விட்டுட்டு நடு ரோட்ல நின்னுங்கிற பொம்பளைங்க.
அத்தனை பொம்பளைங்க போயிட்டு இதுவான இருக்கிறாங்க.
இப்போ எந்த இடம்னே தெரியாது. ரெண்டு ஹவர் மூணு ஹவர் சுத்த விடுவாங்க. அது மாட்டு சுத்துது, ஆனால் எங்கே போகுதுன்னு தெரியாது. ஏன்னா நீங்கள் யாரும் பின்னாடி வரக்கூடாதுல்ல, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு எங்களை சுற்றுவாங்க வச்சுக்கணும். அவங்க மாடு சுற்றி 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 வந்துட்டு நைட்டு இப்போ பன்னெண்டு ஆகுமோ, இப்போ நான் ஒன்று ஆகுமோ போகிறதுக்கு.
லேடிஸ் அனுப்புறாங்க. ஒன்றரை மணி நடு ரோட்ல நிக்கிறோம். என்ன பண்ண முடியும்?
எங்களை பெரம்பூர்ல ரயில்வே ஸ்டேஷன்ல இறக்கி விட்டு ட்ரெயின் பிடிச்சி போங்கன்றாங்க. ஒன்றரை மணிக்கு அந்த ட்ரெயின் இருக்கும். எங்களுக்கோசம் யாரையும் போராடவே விட மாட்டேன்றீங்க. எங்க தோழர் பாரதி போராடி இருந்தாரு எங்களுக்கோசம். அவர் மேல பதிமூணு பொய் வழக்கு, அவர் மேல அட்வொகேட் மேல காலேஜ் ஸ்டூடெண்ட் மேல போட்டு அவரை பேசவே கூடாதுன்ட்டீங்க. நாங்களும் பேசாத இருந்தா எப்படி எங்க வாழ்வாதாரம் போறது எப்படி? நேற்று காலையில ஆறு மணிக்கு உக்காந்து நாங்கள் உண்ணாநிலையில. எங்க கூட வேலை செய்யறவங்க வீட்டு உள்ளதான் நாங்கள் உக்காந்தோம். எங்க கூட பணி செய்யறவங்க என்ன பண்ணாங்க, கூட வந்து பார்த்துன்னு போனாங்க, அவ்வளோதான். நாயை மாரி தர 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 தரன்னு மேலேருந்து இட்டுன்னு வந்து அவங்களே ஏத்துனாங்க. மூணு ஹவரு தோகர அம்ஜி கரைக்கும் மூளை கொத்தத்துக்கு எவ்வளோ தூரம்? மூணு ஹவரு. நேற்று காலையில, இன்னைக்கு கூட நாங்கள் போராட்டம் பண்ணோம். நாங்கள் அமைதியாக வந்து உக்காந்துட்டோம். நைட்டு இட்டுன்னு போய் அங்கே இறக்கி விட்டாங்க. ஒன்றரை மணிக்கு லேடிஸ் எப்படி போவாங்க? நாங்கள் சொல்கிறோம், எங்களை சென்ட்ரலில் உடனே நாங்கள் பெரம்பூரில் தான் விடுவோம், இறங்குங்க ஃபஸ்ட்டு டீ இறக்கி ரோட்டில் விட்டு அவங்க வேலையை பார்த்துன்னு போயின்னுக்குறாங்க. எங்களை என்னத்துக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க, என்னத்துக்கு இட்டுன்னு போய் விட்றாங்க? எங்கள் கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை தான். அது முதலாளியா சொன்ன கோரிக்கை மட்டும்தான் நாங்கள் கேட்குறோம். எங்கள் வேலை நிரந்தர பணியாக கொடுக்குறேன். நீங்கள் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தான் எங்களுக்கு. நாங்கள் வேற எதுவுமே கேட்கல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.